கொலு வைத்து 9 நாள் பூஜை செய்து வீட்டுக்கு வரும் அனைவருக்கும் தாம்பூலம், தட்சணை, நைவேத்திய பொருள் கொடுக்க வேண்டும். 9 நாளும் பூஜை செய்ய இயலாதவர்கள் கடைசி 3 நாட்களான சப்தமி, அஷ்டமி, நவமி தினங்களில் பூஜை செய்யலாம். இதுவும் செய்ய முடியாதவர்கள் அஷ்டமி நவமியில் பூஜை செய்து விஜயதசமியில் முடிக்கலாம். 9வது நாள் ஆயுத பூஜை என்று அழைக்கப்படும் சிறப்பு பூஜை நிகழ்த்தப்பெறும். கல்விக்கான சரஸ்வதி பூஜை என்று புத்தகங்கள், இசைக்கருவிகள், தொழில் செய்யும் கருவிகள் எல்லாம் பூஜையில் வைக்க வேண்டும். மறுநாள் விஜயதசமியன்று பூஜை செய்து படிக்க வேண்டும். அவரவர் சங்கீதம், தொழில் குருவை கண்டு தொழுது குருதட்சணை கொடுத்து வணங்க வேண்டும். புதிய தொழில் தொடங்க உகந்த நாள் விஜயதசமி நன்னாளாகும். இரவு பால் நிவேதனம் செய்து பொம்மைகளை படுக்க வைக்க வேண்டும். மறுநாள் பூஜையிலிருந்து கொலு பொம்மைகளை எடுத்து அடுத்த வருடத்திற்காக அம்பாளை வரவேற்க தயாராக வேண்டும். அன்றைய தினம் பாடசாலைகளில் பாலகர்களுக்கு வித்யாரம்பம் செய்து வைக்கப்பெறும். 10வது தினமான விஜயதசமி ஆலயங்களில் வெற்றி தினமாக கொண்டாடப்பெறுகின்றது. விஜயதசமி தினம் என்பது அம்பிகை தவ வலிமையினால் பிரம்மதேவனிடம் பெற்ற வரத்தினால் அகங்காரம் கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி வந்த மகிஷாசுரனை சண்டிகா தேவியாக அவதாரம் எடுத்து சம்ஹாரம் செய்யும் வெற்றி திருநாளாக கொண்டாடப்பெறுகின்றது. துன்பத்தை அசுரர்களை துர்க்கையானவள் வீழ்த்தி வெற்றி பெறும் நாளே விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது. வேறு விதமாக கூறுவதாயின் அம்பிகை உயிர்களிடத்தே காணப்படும் அசுரத்தன்மைகளை அழிக்க சண்டிகா தேவியாக, துர்கா தேவியாக அல்லது காளி தேவியாக தோன்றி அவற்றை சம்ஹாரம் செய்கிறாள் எனலாம். இவ்வெற்றி திருநாள் சைவ பெருமக்களால் அம்பிகை ஆலயங்களில் மானம்பு விழா அல்லது வன்னி வாழை வெட்டு விழாவாக கொண்டாடப்பெற்று வருகின்றது. வன்னி மரக்கிளைகள் குத்தப்பெற்ற கன்னிவாழையை மகிஷாசுரனாக ஆவாகனம் செய்து அதனை வெட்டி வீழ்த்துவதன் மூலம் மகிஷாசுரனை சங்கரித்தல் நிகழ்வு நடைபெற்று அதன் வெற்றியை வெற்றி திருநாளாக கொண்டாடுதலே மானம்பு அல்லது கன்னிவாழை வெட்டு விழாவாகும். பனிப்புலம் முத்துமாரி அம்பிகை காலையடி ஞான வேலாயுதராலயம் சென்று அங்கு வன்னிவாழை வெட்டு விழா நடைபெறுகின்றது. இலங்கையிலும் தமிழகத்திலும் சரஸ்வதி பூஜை எனவும், இந்தியாவில் வடமாநிலங்களில் துர்கா பூஜை எனவும், கர்நாடகத்தில் தசரா பண்டிகையாகவும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்தியாவில் கொல்கத்தா போன்ற வட மாநிலங்களில் முக்கிய நகரங்களில் இந்த பண்டிகை துர்கா பூஜையாக கொண்டாடப்படுகிறது. 9 நாட்கள் சாந்த சுரூபியாக தவம் மேற்கொண்டு வீற்றிருக்கும் தேவியானவள் 10ஆம் நாளின் விஸ்வரூபியாக அசுரபலத்துடன் ஆக்ரோஷமாக உருவெடுத்து மகிஷாசுரனை வதம் செய்து மக்களுக்கு மகிழ்ச்சி நல்கும் ஆனந்த ரூபியாக காட்சியளிப்பதையே இந்த 10 நாட்கள் விழா குறிக்கின்றது. வீடுகளில் பெண்கள் கொலு வைத்து தங்களின் விரதத்தை தொடங்குகின்றனர். உறவினர்களையும் அண்டை வீட்டில் உள்ள பெண்களையும் வரவழைத்து தேவியர் பெருமைகளை உணர்த்தும் பாடல்களை பாடி சிறப்பு பூஜைகள் செய்து பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வழங்கி இவ்விரதத்தை கொண்டாடுவது வழக்கமாகும். தங்கள் வீடுகளில் கல்வி, செல்வம், வீரம் தழைக்க வேண்டியும் கணவன் உள்ளிட்ட குடும்பத்தில் உள்ள அனைவரின் நலம் போற்றியும் கொலு வைக்கும் பெண்கள் மற்றவர்களுக்கு தாம்பூலம் பிரசாதங்களை வழங்குகிறார்கள். நவராத்திரி விரதம் இருப்போர் வீடுகளுக்கு சென்று தாம்பூலம் வாங்குவோரின் இல்லங்களிலும் தேவி குடிகொண்டிருப்பாள் என்பது ஐதீகம் என்பதால் ஒருவருக்கொருவர் உறவினர் நண்பர்களின் வீடுகளுக்கு பரஸ்பரம் சென்று பூஜைகளில் பங்கேற்று தாம்பூலம் பெற்று வருவதே இவ்விரதத்தின் சிறப்பு அம்சமாகும். நவராத்திரியின் சிறப்பு அம்சம் கொலு வைப்பதே ஆகும். கொலு என்பதன் பல படிகளை கொண்ட மேடையில் பலவித பொம்மைகளை நேர்த்தியாக அலங்கரித்து வைப்பதே ஆகும். ஐம்பூதங்களில் ஒன்றான மண்ணினால் செய்யப்பட்ட பொம்மைகளை சக்தியின் அம்சங்களாக எண்ணி நவராத்திரியில் பூஜிப்பவர்களுக்கு சகல நலங்களும் கிடைக்கும் என்பது சைவ மக்களின் நம்பிக்கை. நவராத்திரி கொலு எப்படி அமைக்க வேண்டும் என்று பார்ப்போம். கொலு மேடை 9 படிகள் கொண்டதாக இருக்க வேண்டும். முதலாம் படியில் ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவர வர்க்கங்களின் பொம்மைகளும், இரண்டாம் படி ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள், மூன்றாம் படி மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்றவற்றின் பொம்மைகள், நாலாம் படி நான்கறிவு உயிர்களை விளக்கும் நண்டு, வண்டு போன்றவற்றின் பொம்மைகள், ஐந்தாம் படி ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் ஆகியவற்றின் பொம்மைகள், ஆறாம் படி ஆறறிவு மனிதர்கள் பொம்மைகள், ஏழாம் படி மனித நிலையிலிருந்து உயர்நிலையை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள் போன்றோரின் பொம்மைகள், எட்டாம் படி தேவர்கள், அஷ்டதிக்பாலகர்கள், நவக்கிரக அதிபதிகள் போன்ற தெய்வங்கள், தேவதைகள் போன்றோரின் பொம்மைகள், ஒன்பதாம் படி பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் அவர்களின் தேவியருடன் நடுநாயகமாக ஆதிசக்தி வைக்க வேண்டும். மனிதன் படிப்படியாக உயர்ந்து தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகவே இப்படி கொலு அமைப்பது வழக்கம். நவராத்திரி வழிபாட்டு முறை. முதலாம் நாள் சக்தி தாயை முதல் நாளில் சாமுண்டியாக கருதி வழிபட வேண்டும். தெத்துப்பல் திருவாயும் முண்டமாலையும் அணிந்தவள், முண்டன் என்ற அசுரனை சம்ஹாரம் செய்த சக்தி அவள். இதனால் சாமுண்டா எனவும் அழைப்பர். இவள் மிகவும் கோபக்காரி. நீதியை காக்கவே இவள் கோபமாக உள்ளாள். முதல் நாள் நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல். இரண்டாம் நாளில் அன்னையை வராகி தேவியாக கருதி வழிபட வேண்டும். வராக முகமும் தெத்து பற்களும் உடையவள். சூலமும் உலக்கையும் ஆயுதங்கள் ஆகும். பெரிய சக்கரத்தை தாங்கி இருப்பவள். தனது தெத்து பற்களால் பூமியை தூக்கி இருப்பவள். இவளுக்கு மங்களமய நாராயணி, தண்டினி, பகலாமுகி போன்ற திருநாமங்களும் உண்டு.
இவள் அன்னையின் சேனாதிபதியாவாள். இரண்டாம் நாள் நைவேத்தியம் தயிர் சாதம். மூன்றாம் நாளில் சக்தி தாயை இந்திராணியாக வழிபட வேண்டும். இவளை மாகேந்திரி சாம்ராஜ்யதாயினி என்று அழைப்பர். இவள் இந்திரனின் சக்தியாவாள். கிரீடம் தரித்து வஜ்ராயுதம் ஏந்தியவள், 1000 கண்ணுடையவள், யானை வாகனம் கொண்டவள், விருத்திராசுரனை அழித்தவள், தேவலோகத்தை பரிபாலனம் செய்பவளும் இவளே ஆகும். பெரிய பெரிய பதவிகளை அடைய விரும்புபவர்களிற்கு இவளின் அருட்பார்வை வேண்டும். மூன்றாம் நாள் நிவேத்தியம் வெண்பொங்கல். நான்காம் நாள் சக்தித்தாயை அன்று வைஷ்ணவி தேவியாக வழிபட வேண்டும். சங்கு சக்கரம், கதை, வில் ஆகியவற்றை கொண்டிருப்பவள், தீயவற்றை சம்ஹரிப்பவள். இவளின் வாகனம் கருடன். நான்காம் நாள் நைவேத்தியம் எலுமிச்சை சாதம். ஐந்தாம் நாளில் அன்னையை மகேஸ்வரி தேவியாக வழிபட வேண்டும். அன்னை மகேஸ்வரனின் சக்தியாவாள். திரிசூலம், பிறைச்சந்திரன், பாம்பு தரித்து இடப வாகனத்தில் எழுந்தருளியிருப்பவள். அளக்க முடியாத பெரும் சரீரமுடையவள், சர்வ மங்களம் தருபவள், தர்மத்தின் திருவுருவம். கடின உழைப்பாளிகள் உழைப்பின் முழு பலனை பெற அன்னையின் அருள் அவசியம் வேண்டும். ஐந்தாம் நாள் நைவேத்தியம் புளியோதரை. ஆறாம் நாள் அன்று அன்னையை கௌமாரி தேவியாக வழிபட வேண்டும். மயில் வாகனமும் சேவல் கொடியும் உடையவள். தேவசேனாதிபதியான முருகனின் வீரத்திற்கு ஆதாரமானவள். ஓங்கார சொரூபமானவள். சகல பாவங்களையும் விலக்கிடுபவள், வீரத்தை தருபவள். ஆறாம் நாள் நிவேத்தியம் தேங்காய் சாதம். ஏழாம் நாள் அன்னையை மகாலட்சுமியாக வழிபட வேண்டும். கையில் ஜபமாலை, கோடரி, கதை, அம்பு, வில், கத்தி, கேடயம், சூலம், பாசம், தண்டாயுதம், சக்தி ஆயுதம், வஜ்ராயுதம், சங்கு சக்கரம், மணி, மதுகலயம், தாமரை கமண்டலம் ஆகியவற்றை கொண்டிருப்பவள். விஷ்ணு பத்னியாவாள். பவளம் போன்ற சிவந்த நிறத்தை உடையவள். தாமரை ஆசனத்தில் அமர்ந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தருபவள் அன்னையாகும். ஏழாம் நாள் நைவேத்தியம் கற்கண்டு சாதம். எட்டாம் நாள் அன்று அன்னையை நரசிம்கியாக வழிபட வேண்டும். மனித உடலும் சிம்ம தலையும் உடையவள். கூரிய நகங்களுடன் சங்கு சக்கரதாரிணியாக சிம்ம வாகனத்தில் காட்சி தருபவள். சத்ருக்கள் தொல்லையில் இருந்து விடுபட அன்னையின் அருள் வேண்டும். எட்டாம் நாள் நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல். ஒன்பதாம் நாள் அன்று அன்னையை பிராம்ஹி ஆக வழிபட வேண்டும். அன்ன வாகனத்தில் இருப்பவள், வாக்கிற்கு அதிபதியாவாள், ஞானஸ்வரூபமானவள். கல்வி செல்வம் பெற அன்னையின் அருள் அவசியமாகும். ஒன்பதாம் நாள் நிவேத்தியம் அக்கரவடசல் சுண்டல். இப்படி நாம் அனைவரும் மகிழ்வாக நவராத்திரி பண்டிகை கொண்டாடுவதற்கு பின்னணியில் ஒரு புராண கதை உள்ளது. அசுரர்களை அழிக்க அம்பிகை அவதரித்ததும் தேவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்களை தேவியிடம் ஒப்படைத்து விட்டனர்.
அம்பாளான பராசக்தி அசுரர்களுடன் சண்டையிட்ட பொழுது தேவர்கள் பொம்மை மாதிரி நின்று கொண்டிருந்ததை காட்டத்தான் பொம்மை கொலு வைப்பதாக ஐதீகம். அழகு, அன்பு, ஆற்றல், அருள், அறிவு ஆகியவற்றை பெண் வடிவமாக கருதுவது நமது மரபு. கல்லையும் பெண்ணுருவாக்கி வழிபடுவது நமது கலாச்சாரம். இவை இப்படி இருக்க பெண் என்றால் பலவீனம் என்று நினைத்து சுய அழிவை தேடிக்கொண்ட மகிஷாசுரனின் கதைதான் நவராத்திரி விழாவின் தொடக்கம். மகிஷாசுரன் என்ற அசுரனுக்கு தேவர்களை அடிமைப்படுத்தும் விபரீத ஆசை ஏற்பட்டது. படைக்கும் கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் செய்தான் மகிஷன். பிரம்மன் மனம் நெகிழ்ந்து அருள்பாலிக்க அசுரன் முன் தோன்றினார். சாகா வரம் வேண்டும் என்று அசுரன் கேட்டதும் படைக்கும் தொழிலில் அது சாத்தியமல்ல, பிறப்பவன் இறப்பதும் இறப்பவன் பிறப்பதும் தான் காலச்சக்கரத்தின் சுழற்சி, கேட்கும் வரத்தை மாற்றிக்கொள் என்று பிரம்மா கூற, அறிவிலி அசுரன் கர்வத்தால் தீர யோசிக்க மறந்தான். தேவர்களை வென்றுவிட்டால் எல்லோரும் தனக்கு அடிமையாகி விடுவார்கள் என்ற மமதையில் தனது சாவு ஒரு பெண்ணால் தான் ஏற்பட வேண்டும் என்று வேண்டினான். பெண் என்றால் பலவீனத்தின் சின்னம் என நினைத்த மகிஷன் சக்தியின் மகிமையை அறியவில்லை. வரம் கிடைத்தவுடன் மகிஷனின் அட்டகாசம் மூவுலகிலும் இடியென முழங்கியது. அராஜகம் தலை தூக்கியது. தர்மம் அழிந்தது. மக்கள் அவல நிலைக்கு ஆளாகி துன்புற்றனர். ஈசனை வேண்டினர். தனது நெற்றிக்கண்ணை திறந்து அதிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு பொறியிலிருந்து சர்வசக்தியாம் துர்க்கையை தோற்றுவித்தார் பரமேஸ்வரன். சிம்ம வாகனத்தில் 1000 ஆயுதங்களை ஏந்தி சாமுண்டியாக புறப்பட்டாள் ஆதிசக்தி. 9 நாட்கள் அசுரனுடன் போரிட்டு 10ஆம் நாளில் எருமை வடிவில் இருந்த மகிஷனை துவம்சம் செய்தாள் பராசக்தி. அதர்மம் அழிந்ததைக் கண்ட தேவர்கள் தேவிக்கு மலர் மாறி பொழிந்தனர். எல்லோருடைய பயங்களையும் போக்கி அபயம் தந்து அசுரர்களை அழித்து ஜெயத்தை அடைந்த அம்பிகை அவதரித்தது இந்த நவராத்திரி ஆரம்ப நாளில்தான். சக்தியாக தோன்றிய அம்பாள் அசுரர்களை அழித்துவிட்டு சிவனுடன் ஐக்கியமாகி சிவசக்தி சுரூபிணியாக காட்சியளித்தது விஜயதசமி அன்றுதான். சும்பன் நிசும்பன் என்ற அண்ணன் தம்பி இருவரும் அரக்கர்கள். அவர்களது அக்கிரம ஆட்சி தாங்காமல் மக்கள் தவித்திருக்கின்றனர். இந்த அரக்கர்களை எப்படியாவது அழித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என சிவா, விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளிடம் தேவர்கள் முறையிட்டிருக்கின்றனர். மும்மூர்த்திகளும் மகாசக்தியை தோற்றுவித்து அவளுக்கு தங்களது சக்தியையும் ஆயுதங்களையும் வாகனங்களையும் அளித்தனர். தேவி அழகிய பெண்ணுருவம் எடுத்து பூலோகத்திற்கு வந்தாள். அரக்கர்களின் வேலையாட்கள் சண்டன் முண்டன் என்ற இருவரும் இந்த அழகு பதுமையான மகாசக்தியை பார்த்ததும் தங்களது ராஜாக்களுக்கு ஏற்றவள் இவள் என முடிவு செய்து தேவியிடம் தங்களது ராஜாக்களில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். அப்போது தேவி தான் ஒரு சபதம் செய்திருப்பதாக கூறி, யார் என்னை போரில் வெல்கின்றனரோ அவர்களைத்தான் மணப்பேன் என்றாள். அதற்கு சண்டனும் முண்டனும் தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே எங்கள் ராஜாக்களுக்கு அடிமை. பெண்ணான நீ எம்மாத்திரம்? பேசாமல் எங்களுடன் வா என்றனர். அதற்கு தேவி, தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்து விட்டேன். நீ போய் ராஜாவிடம் சொல். அவர்கள் எப்படி சொல்கின்றனரோ அப்படியே நடக்கட்டும் என்றாள். இதை சும்பன் நிசும்பன்களிடம் சொன்னதும் இருவரும் ஒவ்வொரு அசுரர்களாக அனுப்பினர். அவர்கள் எல்லாரையும் அழித்தாள் தேவி. அதில் ரக்தபீஜன் என்ற ஒரு அரக்கன். இவன் கடுந்தவம் செய்து ஒரு வரம் பெற்றிருக்கிறான். இவன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திலிருந்தும் மீண்டும் ஒரு ரத்தபீஜன் தோன்றுவான். அவனும் ரத்தபீஜன் போலவே ஆற்றலுடன் இருப்பான். ரத்தபீஜனை தேவி அழிக்க துவங்கி கீழே விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஒரு ரத்தபீஜன் தோன்றினான். அதனால் உலகமே இரத்தபீஜர்களால் நிறைந்தது. உடனே தேவி தன்னிடம் உள்ள சாமுண்டி என்ற காளியை வாயை அகலமாக திறந்து ரத்தபீஜனின் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி இரத்தத்தையும் குடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டாள். சாமுண்டியும் தேவியின் கட்டளையை நிறைவேற்றினாள். கடைசியில் ரத்தபீஜன் தன் இரத்தமெல்லாம் வெளியேற சோர்ந்து இறந்து விடுகிறான். இறுதியில் சும்பன் நிசும்பன்களையும் அழித்து விடுகிறாள் தேவி. முதல் 3 நாட்கள் துர்கா பூஜையின் போது தேவி மழை மகளாக இருந்து இச்சாசக்தியை, அதாவது நமக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அழிக்கும் தீர்மானத்தை தருகிறாள். இரண்டாவது 3 நாட்கள் லட்சுமியாக இருந்து நமக்கு கிரியா சக்தியை, அதாவது வேண்டிய எல்லா செல்வங்களையும் கொடுத்து நம்மை முழு மனிதனாக ஆக்குகிறாள். மூன்றாவது 3 நாட்களில் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அருளி நாம் மோட்சம் அடையும் வழியை காட்டுகிறாள். 10வது நாள் தசமியன்று மோட்சத்தை அடைய வழி ஏற்பட்டதை கொண்டாடும் தினமான நவராத்திரி பூஜையை எல்லோரும் சேர்ந்து வழிபடுகின்றார்கள். இந்தியாவில் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்களில் தசரா என்றும் நவராத்திரி என்றும் கொண்டாடினாலும் நாம் செய்யும் பூஜைகள் ஆராதனைகள் அனைத்தும் அன்னை பராசக்தியின் அருள் வேண்டியே நடைபெறுகின்றன. மலைமகள், அலைமகள், கலைமகள் ஆகிய தேவியரே நவராத்திரி நாயகியர் ஆவார். இத்தேவியரை நவராத்திரி காலத்தில் மனமாற தியானித்து நாவார பாடி உளமாற போற்றி வழிபட்டு முறையே வீரத்தையும் செல்வத்தையும் கல்வியையும் பெற்று உய்வோமாக. சிவகதி வேண்டி நவராத்திரி விரதம், செல்வச் சிறப்போடு வாழ நவராத்திரி விரதம். நன்றி, வணக்கம்.